Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மத்திய பிரதேசலேருந்து நேற்று ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது. இஸ்லாமியர் ஒருத்தருடைய மிகப்பெரிய ஒரு அரண்மனையே சொல்கிறாங்க. அது வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கு. அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மேலே கல் எறிஞ்சிட்டாரு. அதை ஒட்டி முதலமைச்சரோட ஆணையின் பேரில் இப்படி வந்து இடிக்கிறோம்னு சொல்லி கலெக்டர் வந்து அறிவிக்கிறாங்க. இது என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்காங்க?
இந்தியாவில் வந்து பேசப்படாத பிரச்சனையில் ஒன்று இந்த புல்டோசர் ஜஸ்டிஸ் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு புல்டோசர் நியாயம்.
ம்
இந்த மத்திய பிரதேஷ் பிரச்சனைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து மத்திய பிரதேசில் மட்டும் நடக்கல, உத்தரப்பிரதேசம் இதை துவங்கி வைக்குது.
ம்
உத்தரகாண்ட், ஆமாம், ஹரியானா, உச்சபட்சமாக மகாராஷ்டிரா நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது, ராஜஸ்தானில் நடக்குது.
ஆரிஜினா அங்கே தான். ம் ம்
இது மாதிரி இந்தியா முழுக்க பல இஸ்லாமிய வீடுகள், இஸ்லாமிய தலைவர்களுடைய வீடுகள், மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய வீட்டை அடிச்சிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருந்தவர் இவர் சேர்ஸ் அலி அப்படிங்கிறவர்.
காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர்.
அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவர்.
ரைட்.
அவருடைய வீடு வந்து பெரிய அரண்மனை, கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா மதிப்பிலான ஒரு பெரிய வீடை கட்டியிருக்காங்க.
ம்
அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் ஒரே வீட்டில் வாழ்றதுக்காக அந்த வீடு இடிக்கப்பட்டது. அதனுடைய வீடியோஸ் தான் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு.
ம்
அவங்க வீட்டுக்குரிய காரு கீரு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடிப்படையில் என்ன காரணம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சம்பவம் நடக்கிறது வந்து ஆகஸ்ட் 22, இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கொத்வாலி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு சில மனுக்கள் எஃப்ஐஆர், அதாவது எஃப்ஐஆர் போட சொல்லி சில மனுக்களை கொடுக்கறதுக்காக ஒரு கூட்டமாக இஸ்லாமிய மக்கள் போயிருக்காங்க.
ம்
அதில் சில பேச்சுவார்த்தைகளை முத்தி போய் கல்லெல்லாம் வீசப்பட்டிருக்கு, அது போலீஸ் தாக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 போலீஸ் வந்து காயமடைஞ்சதாகவும், அதில் ஒருத்தர் தலித்.
ம் ம்
அதனால் இந்த கூட்டத்தில் இருந்த முக்கியமானவங்க மேலே, இந்த காங்கிரஸ் தலைவர் மேலே நீங்கள் வந்து ஒரு தலித்தை தாக்கிட்டீங்கன்னு சொல்லி அவங்க மேலே அந்த சிறப்பு சட்டத்தினூடாக வழக்கெல்லாம் போட்டுறதாக தான் மத்திய பிரதேசம் அரசாங்கம் சொல்லியிருக்கு. பட் இந்த பிரச்சனையினுடைய ஆரிஜின் எங்கே அப்படின்னா, இது வந்து மகாராஷ்டிராவில் துவங்கின பிரச்சனை.
ம் ஓ.
மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா RSS ஒரு துணை அமைப்பாக இருக்கக்கூடிய சகல் ஹிந்து சமாஜ், அதாவது சகல ஹிந்து சமாஜ் தான் அப்படி சொல்லுவாங்க, சகல ஹிந்து சமாஜ்.
ம்
இந்த அமைப்பினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராம்கிரி மகராஜ், இன்னும் சொல்லப்போனால் மகந்த் ராம்கிரி மகராஜ் அப்படின்னு ஒரு சாமியார்.
ம்
இந்த சாமியார் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவர் பேசுறாரு. அவர் எதை மையமாக வச்சு பேசுறாருன்னா, பங்களாதேஷில் நடந்த ஆட்சி மாற்றங்கள், கலவரங்கள் இதை மையமாக வச்சு பேசும்போது அவர் வந்து இஸ்லாமிய மதத்தினுடைய தலைமையரான அவங்களுக்கான இஸ்லாமியர்கள் கடவுளாக நம்பக்கூடிய முகமதை பற்றி தப்பான சில வாசகங்களை பேசுகிறார்.
ம் ம்
அந்த வீடியோ கட் பண்ணப்பட்டு சோசியல் மீடியாவில் வைரலாக மாறுது. இதெல்லாமே வந்து போன வாரங்களில் நடக்குது.
ஓகே.
அவர் வந்து அவருடைய பேச்சினுடைய சாரம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக இன்னும் நமக்கு தெரியல. அந்த வைரலில் ஹிந்தி வீடியோஸ் வெளியே வருது. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, பங்களாதேஷில் வாழக்கூடிய ஹிந்துக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹிந்துக்கள் எல்லாம் மோசமாக தாக்கப்பட்டுட்டு இருக்காங்க இஸ்லாமியர்களால்.
ம்
இது மாதிரியான இந்துக்கள் தாக்கப்படுறது வெகு விரைவில் இங்கேயும் நடக்கும், நம்ம பூமியிலையும் நடக்கும், இந்தியாவிலையும் நடக்கும், மகாராஷ்டிராலையும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்செப்ஷனை அவர் தொடர்ச்சியாக அவர் வைக்கிறார்.
ம் ம்
இது வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு பர்செப்ஷனாக வச்சு அவர் தொடர்ச்சியாக வந்து பேசும்போது, இந்த வீடியோ கட் பண்ணி போடும்போது அந்த கூட்டம் நடந்த பல டிஸ்ட்ரிக்ஸில் இது பிரச்சனையாக முதல்ல மாறுது. ஒரு ரேலி நடக்குது, அந்த ரேலியில் அவர் இப்படி பேசுகிறார், மக்களை ஒருங்கிணைச்சு பேசுகிறார்.
ம்
கேட்டானா பங்களாதேஷ்க்கு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, இந்த சோசியல் மீடியா வைரல் எந்தெந்த மாவட்டம்னா, நாசிக்கில், சத்ரபதி சாம்பாஜி நகரில், அதே மாதிரி ஜலகான் ஒரு ஏரியா, அகமத் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா, இது மாதிரியான பல இடங்களில் டிஸ்ட்ரிக்ஸில் இது ஒரு கலவரமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது, ப்ரொவோக் பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் இவர் இப்படியெல்லாம் பேசியிருக்காரு, இவர் மேலே வந்து நீங்கள் வழக்கு பதிஞ்சு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களோட, காங்கிரஸ்காரங்களோட, இல்லை மற்ற அஜித் பவார் கட்சியை சார்ந்தவங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உத்தவ் தாக்கரே கட்சி, இவங்க எல்லாமே போய் வந்து வழக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க.
ம்
இது எதுவுமே போலீஸ் பெருசாக போடலை, ஒரு சில ஸ்டேஷன்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ அடிப்படையில் என்ன நடக்குதுன்னா, பங்களாதேஷ் பிரச்சனையை மையமாக வச்சு மகாராஷ்டிராக்குள்ள ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு இந்த RSS துணை அமைப்பாக இருக்கக்கூடிய சகல ஹிந்து சமாஜினுடைய தலைவர் மகாராஜா பிளே பண்ணியிருக்காரு.
இஸ்லாமியர்கள். ம் ம்
ஸோ இப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா, இது மகாராஷ்டிராக்குள்ள நடந்திருக்க வேண்டிய ஒரு பெரிய கலவரம்.
ஓகே.
இதனுடைய பிரதிபலிப்பு மத்திய பிரதேசத்துக்கு போகுது. மத்திய பிரதேசத்தில் கூடிய இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு இவர் மேல வழக்கு பதிவு பண்ணணும்னு ஒரு சொல்லி கேஸ் அங்கேயும் கொடுக்குறாங்க. இது இப்படி ஒரு விஷயம் நடக்குது.
ம்
இதுல இந்த காங்கிரஸ் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களான்னு, இவர் தான் அந்த கலவரத்துக்கு, அதாவது அங்க நடந்த போலீஸ் ஸ்டேஷன் தாக்குனதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீட்டை அடுத்த நாள் வந்து இடிச்சு நொறுக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம ரெண்டு பெர்செப்ஷனை பார்க்கணும்.
ஓகே.
முதல்ல இந்த புல்டோசர் வச்சு வீடு இடிக்கக்கூடிய கலாச்சாரம் எங்க துவங்குச்சு, எப்படி துவங்குச்சு, அது ஏன் இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நிற்குது?
ம்
மகாராஷ்டிராவில் இதுதான் முதல் முறையாக அப்படி கலவரங்கள் நடக்குதா, இல்லை மத்திய பிரதேசத்தில் இது மாதிரி வீடு இடிக்கிறது முதல் முறையாக நடக்குதா, இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது விஷயம், எலெக்ஷன் ஒட்டி நம்ம இதை பார்க்கணும்.
ஓகே.
நம்ம இன்னும் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை.
ஓகே.
தேர்தல் தேதி எப்போ அறிவிக்கப்படுவாங்கன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் தேதி அறிவிக்காமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு.
ம் ம்
அது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து மகாராஷ்டிராவில் இன்னுமே வந்து ஹிந்து போலரைசேஷன் பத்தலை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
யார் பிஜேபி நினைக்குது, RSS நினைக்குது.
ம்
இப்போ கூட அங்கே தேர்தல் வச்சாங்க அப்படின்னு வச்சுங்களேன், உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனாவாக இருக்கட்டும், இல்லை சரத்பவார் டீமாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தலை ஃபேஸ் பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. உத்தவ் வந்து சிஎம் ஆயிடுவார்.
ம் ம்
பட் இதை வந்து தடுக்க முடியாது. பொலிட்டிக்கல் வந்து ஒரு சார்பாக, அதாவது பாஜக அல்லாத சார்பாக ஒரு போலரைசேஷன் நடந்திருக்கு. இதை எப்படி டைல்யூட் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, வகுப்பு சட்டம் வந்தப்போ உத்தவ் நேரடியாக பேசுறாரு, அப்படிலாம் நீங்கள் முஸ்லாமியர்கள் நடத்த வந்து இஸ்லாம் இடத்த எடுத்துடக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு அவர் பேசுறாரு.
ம்
ஸோ அப்போ இந்த இடத்த டைல்யூட் பண்ணுறதுக்காகவே பங்களாதேஷ் பிரச்சனையை எடுத்து மகாராஷ்டிராவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வைக்க வேண்டியது இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த 4-5 டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு கலவரம் வந்திருக்கணும். நாசிக்கில் முக்கியமாக ஒரு பெரிய கலவரம் வந்திருக்கணும்.
ம் ம்
ஆனால் இது எப்படி தவிர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. இதனுடைய பிரதிபலிப்பாக தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே அங்கே நடந்திருக்கு.
கேஸ் கொடுக்குறாங்க.
அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஒரு 20 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம் ம்
20 பேருக்கு மேலே கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மத்திய பிரதேசத்தில் இது மாதிரி டெமாலிஷ் பண்ணது இது 57வது முறை.
ஓ ஓகே.
இதுக்கு முன்னாடி 56 தடவை மத்திய பிரதேசத்தில் இது மாதிரி இஸ்லாமியர்களுடைய கட்டிடங்கள் டெமாலிஷ் பண்ணப்பட்டிருக்கு.
ஆனால் தெரிஞ்ச வரைக்கும் யூபியில் தான் இப்படி நடக்குதுன்னு அதிகமாக செய்திகளை பார்க்க முடியும்.
இந்த தேர்தல் 24 தேர்தல் ரிசல்ட் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆ.
ரிசல்ட் வந்து ஒரே வாரத்தில் 11 வீடுகளை ஒரே நாளில் மகாராஷ்டிராவினுடைய மத்திய பிரதேசனுடைய பிஜேபி அரசாங்கம் இடித்தது.
ஓ.
இதில் முக்கியமான லாஜிக் என்ன அப்படின்னா, யார் இந்துத்துவா லீடர், அது வந்து யோகியா இல்லை நானா அப்படின்னு மோகன் யாதவுக்கும் அங்கே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி இருக்குது.
ம்
ஏற்கனவே சிவராஜ் சிங் சௌகான் இருந்தப்போ மத்திய பிரதேசத்தில் இந்த வேலையை செஞ்சார் அவர்.
ம் ம் ஓகே.
அவர் என்ன பண்ணார், ஒரு பாலியல் குற்றச்சாட்டு கேங் ரேப் இஷ்யூ வந்தப்ப ஒரு 5 குற்றவாளிகளுடைய வீட்டை மொத்தமாக ஒரே நாளில் புல்டோசர் வச்சு இடிச்சார்.
ம் ம் ம்
ஸோ நம்ம வந்து பாலியல் குற்றச்சாட்டு உட்பட்டவங்களை கடுமையாக தண்டிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை சட்டத்துக்கு உட்பட்டு தான் தண்டிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் வந்து வீட்டை இடிக்கிறது அப்படிங்கிற கலாச்சாரம் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது தான்.
ம்
ஏன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு, லேண்டுக்கு அப்ரூவல் கொடுத்தது யாரு, வீட்டுக்கு வந்து எல்லாமே அரசாங்கம் தானே பண்ணியிருக்கு, இபி ஃபெசிலிட்டி முதற்கொண்டு கவர்மெண்ட் கொடுத்துருக்குல்ல.
ம்
அப்போ இவ்வளோ பெரிய மாளிகை வந்து எப்படி வந்து புறம்போக்கு நிலத்துலையோ இல்லை வந்து அரசுக்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்பட்டிருக்க முடியும்?
ம் ம் ம்
ஸோ இது திட்டமிட்டு இடிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். இதனுடைய துவக்க புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2017 yogi adityanath வந்து உத்தரப்பிரதேசுக்கு தலைவராக வர்றார், அதாவது சீஃப் மினிஸ்டர் வர்றார்.
ம்
அவர் வந்ததுக்கு பிறகு நான் ரவுடிஸை ஒழிக்க போகிறேன், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க எல்லாத்தையும் டீல் பண்ண போகிறேன், நீங்கள் வந்து ரவுடிஸை விட்டுறணும், இல்லை என் ஸ்டேட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல எச்சரிக்கைகளை தொடர்ச்சி அவர் கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய சீனை போட்டார்.
ம்
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2020 அவர் வந்து விகாஸ் துபே, அதே மாதிரி முக்தார் அன்சாரி, முகமது உஸ்மான், இந்த 3 பேர்த்தினுடைய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வீடாக வச்சிருக்காங்கல்ல, எல்லா வீடையும் இடிச்சாங்க.
ம் ஓகே.
இவங்க 3 பேருமே ரவுடி அப்படின்னு தான் சொல்லப்படுது. இவங்க 3 பேர், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் விகாஸ் துபே எடுத்துங்க, அவரை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணப்போ 8 போலீஸ் இறந்து போனாங்க.
ம் ம் ஓகே.
அதில் டிஎஸ்பி இன்க்ளூடட். அந்த டிஎஸ்பி வந்து ரொம்ப ஷார்ட் ரேஞ்சில் வச்சு இந்த விகாஸ் துபே சுற்றுக்கான் அப்படின்னு தான் அவன் மேலே ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டு. பிற்பாடு அவனே என்கவுண்டரில் வச்சு கொல்லப்பட்டான். யார்?
ம் ம்
விகாஸ் துபே. அவன்கிட்ட வந்து AK-47 பல அட்வான்ஸ்டு கன்னெல்லாம் பிடிக்கப்பட்டுச்சுன்னு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் சொல்லுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவனோட சொத்து, அவனை நீங்கள் வந்து என்கவுண்டரில் பிடிக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவன் சொத்தெல்லாம் இடிச்சு நொறுக்கப்படுது, அவன் வீடெல்லாம் இடிச்சு நொறுக்கப்படுது.
ம்
அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா முக்தார் அன்சாரி, இவர் 5 முறை எம்எல்ஏவாக இருந்தவர். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். 5 முறை எம்எல்ஏவாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்பி கட்சியினுடைய முக்கியமான தலைவர் வேறு அவர்.
ம் ம்
இது எல்லாத்தோட ஆச்சரியமான விஷயம்னா, இவங்க தாத்தா யார் அப்படின்னா முக்தர் அகமது அன்சாரி நேரு காலத்துல, காந்தி இந்தியாவில் இருந்த காலத்துல இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராக இருந்தவர்.
ம். ஓகே.
இப்ப நேரு, காந்தி, தமிழ்நாட்டை சார்ந்த காமராஜர் இவங்கெல்லாம் இந்திய காங்கிரஸுக்கு தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் இவங்களால வந்து வீடு இடிக்கப்பட்ட ஒரு நபர், இன்னைக்கு வீடு இடிக்கப்பட்ட நபர் ஒருத்தர் இருக்கார்ல, அவங்களுடைய தாத்தாவும் இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராக இருந்திருக்காரு. அப்ப எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, அவ்வளவு முக்கியமான ஒரு அரசியல் பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்காரு.
ம் ம்
இப்போ அவர் என்ன கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடுறாரு, அவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது தனி கதை. பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
அவங்க தாத்தா இந்திய காங்கிரசுடைய தலைவராக இருந்ததுனால இவர் கரெக்டாக இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்வைக்க வேண்டியதில்லை. பட் ஆனால் இவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, 5 முறை எம்எல்ஏ ஆயிருக்காரு, யாரும் மக்களால் தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ம்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்க தாத்தாவே யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான யூனிவர்சிட்டியான ஜாமியா மில்லா யூனிவர்சிட்டியை வந்து ஃபவுண்டர் துவங்கினவர்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அந்த யூனிவர்சிட்டியில் 1928லேருந்து 36 வரைக்கும் விசியாக இருந்தவர்.
ம் ம்
அவ்வளோ இன்ஃப்ளூயன்சியலான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர் தான் இவர். வந்து சிறையில் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துறாரு. இவங்க பையன் என்ன சொல்றாங்க, இல்லை எங்கள் அப்பாவுக்கு ஸ்லோ பாய்சன் வச்சு தான் கொன்னுட்டாங்க, இந்த யோகி அரசாங்கம் கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ இந்த முக்தார் அன்சாரியினுடைய சொத்துக்களில் முக்கியமாக வீடு இடிக்கப்படுது புல்டோசர் வச்சு.
ரைட்.
நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு 5 முறை எம்எல்ஏ இருந்து ஒரு பிஎஸ்பி கட்சியில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தவர், அவங்க தாத்தா காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். இந்த பாரம்பரியத்தில் இவ்வளோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, ஒரு யூனிவர்சிட்டி ஃபவுண்டரு, வைஸ் சான்சலராக இருந்த குடும்பம், அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸான ஆட்கள். ஆனால் அவங்களோட சொத்துக்களே இடிக்கப்பட்டிருக்கு உத்தரப்பிரதேசில்.
ரைட்.
இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதிக் அகமது, அவர் வந்து எஸ்பி, அதாவது சமாஜ்வாதி பார்ட்டியில் எம்எல்ஏ, அவருடைய வீடும் இடிக்கப்பட்டிருக்கு. அவர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, 2 முறை எஸ்பியிலேருந்து எம்எல்ஏ இருக்கார், அவர் வீடு இடிக்கப்பட்டிருக்கு.
ம். ரைட்.
இப்போ இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, மாற்று கட்சியை சார்ந்த ஆட்கள் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்கு பார்த்தீங்களா, குற்ற பின்னணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த குற்ற பின்னணி எல்லாத்தையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு எல்லா கட்சிக்காரங்க மேலேயும் குற்ற பின்னணி இருக்கு.
ம்.
குற்ற பின்னணி இல்லாம கட்சிக்காரங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அதை மையம் வச்சுக்கிட்டு அவங்களோட வீட்டெல்லாம் இடிக்கிற போக்கு 2020 ரொம்ப வீரியமாக உத்தரப்பிரதேசத்தில் துவங்கப்பட்டது.
ரைட். ஆனால் அந்த கோர்ட்டில் எப்படி அவங்களால சாதிக்க முடியுது? நாங்கள் இந்த லாவை வச்சு இப்படி வந்து நாங்கள் வீடை டெமாலிஷ் பண்ணணும்னு சொல்லி எப்படி அவங்களால தப்பிக்க முடியுது?
நிறைய வழக்குகள்ல கோர்ட்டில் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல, கோர்ட்டு கண்டனமே பண்ணியிருக்கு.
ஓகே.
நீங்கள் உத்தரகாண்ட் பிரச்சனை எடுத்துக்கலாம். உத்தரகாண்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொசஷன், கோயில் திருவிழாவில் ஒரு கலவரம் ஏற்படுது. அந்த கலவரம் ஏற்படும் போது மக்களை காப்பாற்றுவதற்காக ஒரு கோயிலை மையமாக வச்ச கலவரம், அது கோயில் திருவிழான்னு கூட நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அது அந்த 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 ரேலியை நடத்தினது RSS பிஜேபிக்காரங்க தான்.
ம் ம்.
ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அங்கே ஹிந்து மக்களையும் எல்லா மக்களையும் காப்பாற்றி ஒரு வீட்டில் பத்திரமா வச்சிருந்த ஒரு இஸ்லாமியர் வீடு இடிக்கப்பட்டுச்சு.
ரைட்.
அப்போ கூட கோர்ட்டில் எப்படி எதுக்காக அவங்க வீடு அடிச்சிங்க அப்படிங்கும்போது பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்து தெரியாதனமாக மிஸ்இன்ஃபர்மேஷனாக நடந்துச்சு, அது நடந்துச்சுன்னு கேஸை இழுத்தாங்க. இதில் எதுக்காக இந்த விஷயம் அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கேன், பத்திரிகையாளர் வீடு இடிக்கப்பட்டிருக்கு உத்தரப்பிரதேசத்தில், பத்திரிகையாளர் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு, ஒரு பெண் பத்திரிகையாளர் வீடு.
ம் ம்
நான் என் மேலே எந்த குற்றச்சாட்டுமே இல்லை, ஆனால் அரசாங்கம் வந்து என் வீட்டு மேலே இங்கே பிரச்சனை இருக்குது அங்கே பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி என் வீட்டை இடித்ததுக்கு பிறகு நான் கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட் எனக்கு வீடு கட்டித்தான்னு அரசாங்கத்திட்ட சொல்லாது.
ம் ம். ஏன்?
அப்போ அதுக்கான ஒரு நடைமுறை கோர்ட்டில் இல்லை.
ஓகே.
கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வீடை இடிச்சது தப்பு, அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் வந்து அவங்க வந்து இப்படி இடிச்சது தப்புன்னு தான் கோர்ட்டுனால சொல்ல முடியுமே தவிர, ரெண்டாவது இந்த நிலம் குறித்து இது உண்மையான நிலம் தான், இது வந்து சொந்தமாக எங்கள் மேலே பத்திரம் இருக்குது, இது வந்து நாங்கள் அரசில் பதிவு பண்ணியிருக்கோம், எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துட்டு இவங்க கோர்ட்டுக்கு தான் அலையணுமே தவிர, அந்த வீட்டை இந்த வீட்டு கட்டப்பட்ட நிலத்தை இவங்க மீட்டெடுக்கிறது அது உண்மையாக தான் நடந்ததுன்னு தான் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்குமே தவிர, அதுக்கப்புறம் வீடு கட்டி கொடுக்குற ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது.
ம் ம் ரைட். ஒன்று தப்புன்னு தெரியுது, ஆனால் அதுக்கு ரெமடி ரெடி பண்ணல கோர்ட்டு.
இது வந்து ரெமடி கோர்ட்டு சொல்லணும். இது வரைக்கும் இது மாதிரியான வழக்கு எல்லாம் கோர்ட்டு ஒரு பெரிய ரெமடி சொல்லவே இல்லை.
ரைட்.
ஸோ அப்போது ஒன்ஸ் ஒருத்தரை கைது பண்ணால் விடுதலை பண்ணிட்டா பிரச்சனை இல்லை, வீட்டை அடிச்சிட்டா என்ன பண்ணுறது?
ம் அதான்.
இது ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி இவங்க பயன்படுத்துறாங்க.
ரைட்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் வந்து இவரை வந்து bulldozar baba அப்படின்னு எல்லாரும் கொண்டாடினாங்க. கடந்த தேர்தலில் ஒரு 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 சுற்றுலாவே வந்து அவர் புல்டோசரில் உட்காந்து தான் வந்தார்.
ம் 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 ம்
அவருடைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைனாக புல்டோசர் நிற்க வச்சு அதில் அவர் ஃபோட்டோ பேனரை எடுத்திருப்பாங்க.
ரைட்.
இன்னும் தெளிவாக சொல்ல போனால் அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் சுதந்திர போராட்டத்தை கொண்டாடும் போது, இண்டிபெண்டன்ஸ் டேவை கொண்டாடும் போது புல்டோசரை கொண்டாந்து வச்சு அதில் yogi adityanath போட்டா மாட்டி அமெரிக்காவில் சில தெருக்களில் புல்டோசர் ஓடப்பட்டுச்சு.
ம் ம்
இதே பேட்டர்னை தான் சிவராஜ் சௌகான் மத்திய பிரதேச ஃபாலோ பண்ணார். மத்திய பிரதேச ஆமாம், இடிச்சு காட்டுறாங்க, யாரு பெரிய ஆள் இடிச்சு காமிப்பணும்.
யாரு பெரியாருன்னு அடிச்சு காட்டுன்ற மாதிரி யாரு பெரிய இடிச்சு காட்டுன்னு இடிச்சு காட்டிட்டு இருக்காங்க.
இது சௌகான் செஞ்சார். குறிப்பாக அந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை கையில் எடுத்து வச்சுட்டு மார்ச் 22 அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிவராஜ் சௌகான் வந்து ஒரு கேங் ரேப் கேஸில் ஒரு 5 பேர்த்தோட வீடை இடிச்சு நொறுக்குனாங்க.
ம்
அந்த சந்தோல் ரேப் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரேப் கேஸ், இந்தியா முழுக்க வந்து ஒரு விவாதிக்கப்பட்ட ஒரு ரேப் கேஸ் தான். அப்போ நீங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னா, போபால் பகுதியில் தொடர்ச்சியாக பேனர் வச்சு புல்டோசர் மாமா அப்படின்னு அவர் வந்து டிக்ளேர் பண்ணாங்க.
ம்
டிக்ளேர் பண்ணி அவர் ஃபோட்டோலாம் போட்டாங்க. யார்?
ரைட்.
சிவராஜ் சௌகான். அவர் bulldozar baba, இவர் புல்டோசர் மாமா. இன்னைக்கு சிவராஜ் சௌகான் இல்லை, ஆனால் அந்த கவர்மெண்ட் மெக்கானிசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பியூரோக்ரஸி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பியூரோக்ரஸி அப்படியே இன்னைக்கு அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஆமாம் அந்த மோகன் யாதவ் வந்து அதே பண்ணியிருக்காரு.
ம் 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 ரைட் ரைட். அந்த டியூனான மைண்டு அப்படியே ரைட்.
ஸோ அப்போ இது வந்து உத்தரகாண்டில் எக்கச்சக்கமான இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இரவோடு இரவாக அழிக்கப்பட்டுச்சு.
ம்
கேட்டால் அவங்க எல்லாமே ரயில்வேவினுடைய புறம்போக்கு நிலத்துல தற்காலிக குடியிருப்பு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ணி அடிச்சு நொறுக்குனாங்க. இந்த கலவரங்களுக்கு பிறகு உத்தரகாண்டில் முஸ்லீம்களுக்கு கடை கொடுக்க கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு இந்து பெண்ணை கடத்திட்டு போறாங்க. கடத்திட்டு போனதுல வந்து ஹிந்து பையன் இருக்கான், முஸ்லீம் பையன் இருக்கான். ஆனா இது ஏதோ இந்து முஸ்லீம் கலவரமாகவே தொடர்ச்சியா சித்தரிக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட நகரம் முழுவதுமே பிரச்சாரம் தொடர்ச்சியா நடத்தப்பட்டுச்சு.
ம்
அங்க வச்சிருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய கடைகளையும் மூட சொன்னாங்க. எல்லாரும் இஸ்லாமிய கடைகள்லாம் மூடினாங்க. ஹிந்து பத்திரிகை இது குறித்து ஒரு டீட்டெயிலான ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட் பண்ணி அந்த ஆய்வு வந்து அவங்க 2 கட்டுரையாக வெளியிட்டிருந்தாங்க.
ம்
அங்கே முஸ்லீம்களுக்கு கடை கொடுக்கக்கூடாது, முஸ்லீம்களுக்கு வீடு வாடகை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னப்போ அந்த குறிப்பிட்ட மைய நகரத்திலிருந்து தன்னுடைய கடைகளை விட்டுட்டு முஸ்லீம் வந்து மைக்ரேட் ஆனாங்க.
ரைட்.
இது வந்து நேரடியாகவே கிரவுண்ட் ரிப்போர்ட் பண்ணி இந்து பத்திரிகை வந்து அவங்க இன்டர்வியூ பண்ணி வெளியிட்டிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அப்போது நீங்கள் இது வந்து திட்டமிட்ட ஒரு பொருளாதார தாக்குதலாகவும் அங்கே மாற்றப்பட்டுச்சு. ஒரு சோசியாலஜிக்கலாகவும் நடந்தாலும் பொருளாதார தாக்குதலாக மாற்றப்பட்டுச்சு.
ரைட்.
இதனுடைய ஒரு தொடர்ச்சி இப்போ வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை கூட பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ஒரு தொடர்ச்சி தான்.
ம்
அடிப்படையில் இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணமாக இருக்கக்கூடியது வந்து இந்த RSS அமைப்பினுடைய துணை அமைப்புக்காரங்க பண்ண ஒரு வெறுப்பு பிரச்சாரம் தான். இந்த வெறுப்பு பிரச்சாரம் மகாராஷ்டிராவில் ஒரு கலவரம் உருவாகிறதுக்காக பண்ணப்பட்டுச்சா அப்படிங்கிற கோணத்தில் விசாரிக்கப்படணும்.
ரைட்.
ஏன்னா தேர்தல் வரப்போகுது.
ம்
தேர்தல் வந்து இந்து ஓட்டுக்களை போலரைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்துவா முஸ்லீமா நீ ஏதோ ஒரு இடத்துல முடிவெடு, நீ எல்லாத்தையும் சேர்த்து ஜனநாயகமாக ஒன்றுபடுத்தி ஒரு ஓட்டை வாங்கிடக்கூடாது, யார் சிவசேனா வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து இது வந்து உள்ள சில வேலைகள் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
ம்
ஏன்னா இது வரைக்கும் மகாராஷ்டிராவோட தேர்தல் தேதி அறிவிக்கல. நீங்கள் போன 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரே டைமில் தேர்தல் நடந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ வந்து இவங்க ஹரியானாவுக்கு டேட்டை டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இன்னும் மகாராஷ்டிராவுக்கு டேட்டை டிக்ளேர் பண்ணல. டேட்டை டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி RSSக்கும் பிஜேபிக்கு இடையில பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ரைட்.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தலில் இறங்கி வேலை செய்கிறதாக RSS சொல்லிருச்சு, அதுக்கு ஆட்கள் வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ரைட்.
ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில் தான் இது நடக்கும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை வருது. ஏதோ ஒரு கலவரத்துக்கு உங்கள் பிளான் போடுறாங்களா மகாராஷ்டிராவில், அதனோடாக ஓட்டை வந்து போலரைஸ் பண்ணிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது.
ம்
பட் ஆனால் இந்த வீட்டை இடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை குறித்து அம்னஸ்டி இன்டர்நேஷனலே வந்து சில அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா 128 டெமாலிஷன்ஸ் நடந்திருக்கு.
ம் ம்
அதில் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க குடும்பமாக.
ம் ம் ம்
ஒரு முக்கியமாக ஒரு 33 இன்சிடென்ட்ஸ் இந்தியா முழுக்க கடந்த ஆண்டு நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப பார்க்கும்போது நமக்கு அப்படியே ஒரு இது எந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு சர்வதேச அமைப்பு, சர்வதேச மனித உரிமை அமைப்பு ஒரு விஷயத்தை சொல்ல வருது.
ம்
இது ஒரு புதுசாக இருக்குது இந்த உலகத்தில். ஒரு ஒரு குற்றவாளியினுடைய வீட்டை போய் இடிக்கிறது. அப்போ நீ யாரை வேணாலும் குற்றவாளி நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், யாரோட வீட்டை வேணாலும் இடிச்சிடலாம்.
ம்
திருப்பி அவன் திருப்பி எழுந்து வர்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும்.
ரைட்.
இப்போ நம்ம ஒரு சாமானிய மனுஷனா இருக்கோம், நாம் ஒரு வீட்டை கட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த வீட்டை ஒன்ஸ் இடிச்சிட்டா அவனுடைய 30-40 ஆண்டு கால வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு.
ரைட்.
இப்போ ஒரு 50 வயசு, இப்போ இந்த காங்கிரஸ் தலைவர் இருக்காரு, அவருக்கு ஒரு 60 வயசு ஆகுதுன்னு வைங்களேன். இப்போ 60 வயசுல அவருடைய வீட்டை ஒட்டுமொத்தமாக இடிச்சு நொறுக்கிட்டாங்க. திருப்பி அவர் வாழ்நாள் முழுக்க வீடே கட்ட முடியாது. அவர் இந்த வீட்டை கட்டுறதுக்காகவே அவர் வாழ்நாள் அவ்வளோ நாள் செலவு பண்ணியிருப்பார்.
ம்
ஸோ அப்போ இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நேரடியாகவே ஒரு மனிதனை நிராயுதபாணியாக இந்த சமூகத்தில் அனாதையாக மாத்துறது, பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்தமாக அனாதையாக மாத்துறதுக்கான ஒரு வேலை தான் அவனுடைய வாழ்க்கையை.
வாழ்வாதாரத்தை கேள்விக்குட்படுத்தணும்.
ஆமா, வாழ்வாதாரத்தை மொத்தமாக கேள்விக்குட்படுத்தி அவனுடைய உழைப்பு, அவனோட சேவிங்ஸு, அவனுடைய எதிர்காலம், அவனுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் எல்லாத்தையும் சேர்த்து ஒண்ணு இல்லாம உடைச்சு நொறுக்கிடுவான். பார்த்துக்குங்க, அப்படின்னு எல்லாத்தையும் மிரட்டுற மாதிரி ஒரு வீட்டை இடிச்சு காமிக்கிறது.
ம் ம் ம். ரைட்.
ஒரு வீட்டை இடிச்சு காமிச்சு பார்த்துங்க, யாராவது இது பண்ணீங்கன்னா எல்லார் வீட்டையும் நாங்கள் இடிச்சிருவோம், நாங்கள் யாரையும் பொருட்படுத்த மாட்டோம். அதுக்கு பிறகு நீங்கள் கோர்ட்டுக்கு போய்க்குங்க, கோர்ட் எங்களை கூப்பிட்டு கேட்கும் கவர்மெண்ட்டை, அதை நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம், நாங்கள் என்ன வீடாக கட்டி தர போகிறோம். இப்போ கோர்ட்டு சொல்லுது நீங்கள் வீடு கட்டித்தாங்கன்னு சொன்னால் மட்டும் அரசாங்கம் முடிவு பண்ணா தானே கட்டும்.
ம் ம் ம்.
நீங்கள் கோர்ட்டு சொன்ன உடனே இவங்க கேட்டுருவாங்களா? சரி, கோர்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. இப்போ நம்ம காவிரியில் தண்ணி கொடுக்க சொல்லி தான் கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணுது, தண்ணி கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன். ஸோ ஒரு கோர்ட் ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணது பிறகு இவங்க நடைமுறைப்படுத்தல என்ன பண்ணுவாங்க?
ரைட்.
திருப்பி கோர்ட்டு விசாரணைக்கு தான் எடுத்துக்குமே தவிர ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் மனு போட்டவன் போய் திருப்பி போய் கோர்ட்டில் இருப்பான். அப்புறம் ஜட்ஜு ஒன்று சொல்லுவார், போவார் வருவார். ஏதோ ஒரு ஜட்ஜு திடீர்னு அதிசயமாக வந்து ஏதாவது காட்ட சாட்டமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு போவார். அது ஒரு 2 நாள் பேப்பரில் விவாதமாக இருக்கும், அது 3ஆம் நாள் மறைஞ்சு போயிடும்.
ம் ம் ம்.
கடைசியில் அவனுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களா கொடுக்கலாம் பார்த்தா கட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க.
அவன் வீட்டை பார்ப்பானா இல்லை கோர்ட்டை பார்த்து அலைஞ்சிட்டு இருப்பான்.
அப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இது மாதிரியான விஷயங்களை நேரடியாகவே தலையிடணும்.
ம்
இந்த புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை எப்போ துவங்குனது, அதனோட ரூட் ஆரிஜினை பார்த்து ஒட்டுமொத்தமாகவே ஒரு புது சட்டத்தையே கொண்டு வந்து, இல்லை ஏதோ ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்து கோர்ட் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு வீட்டை இடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரேயர் நோட்டீஸ் கொடுக்கணும்.
ம்
அது ஏன் இடிக்க போகிறோங்கிறதுக்கான முழுமையான அந்த நோட்டீஸில் விளக்கம் கொடுத்துருக்கணும். இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து செபத்தலியோட வீட்டை அடிச்சிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர்த்தோட வீட்டை அடிச்சிருக்கீங்க, போன ஆண்டு மட்டும் 128 டெமாலிஷன்ஸு, கிட்டத்தட்ட 617 பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். அவனுக்கு எத்தனை பேருக்கு இவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க?
ம் ம்
அந்த நோட்டீஸில் அப்படி என்ன இருந்துச்சு? இந்த வீட்டை இடிக்க போகிறோம், ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு வீடு உண்மையிலேயே அது சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலமா இருந்தாலும் அது இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபாலோ அப் வேணும்ல.
ம்
கிட்டத்தட்ட 3 வருஷம் 5 வருஷம் தொடர்ச்சியாக நோட்டீஸ் கொடுத்து காலி பண்ண முடியாத சூழல் போகும்போது மட்டும்தான் அதை இடிக்கிறதுக்கான உரிமையே இருக்கு.
ம்.
நீங்கள் வந்து நேற்று ஒரு ஒரு கலவரம் நடக்குது, உடனே அடுத்த நாள் கேட்டால் நாங்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட வீடுன்னு இடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க பொலிட்டிக்கலாக அதை செய்கிறீங்க.
பனிஷ் பண்ணுறாங்க டைரக்டா.
நேரடியாக பனிஷ் பண்ணிட்டு மற்றவங்க எல்லாத்தையும் மிரட்டுறாங்க, பார்த்துங்க நாங்கள் யாரையும் விட்டு வைக்க மாட்டோம், எங்கள் வீட்டை நீங்கள் தொட்டிங்க, எங்களை கவர்மெண்ட்டை பற்றி அதை கேள்வி கேட்டீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தீங்க, உங்கள் வீடெல்லாம் அடிச்சு விட்டுருவோம், உங்கள் வாழ்வாதாரமே மொத்தமாக போயிடுச்சு, நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் அவுட், உங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம் ம்
ஸோ இதை தான் ஒரு புது கலாச்சாரமாக கொண்டு வராங்க. நாம் தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து லிட்ரஸி ரொம்ப அதிகம். இங்கே வந்து எதையுமே லா அண்ட் ஆர்டரோட டீல் பண்ணணும் அப்படிங்கிற போக்கு வந்து அரசியல் கட்சிகள்லேருந்து மக்கள் வரைக்கும் ஒரு கான்சியஸ்னஸ் இருக்குது, ஒரு சிவில் சமூகம் வரைக்கும் இது ஒரு கான்சியஸ்னஸ் இருக்குது.
ம்.
ஆனால் வட இந்தியாவில் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ரைட்.
அந்த சிவில் கான்சியஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ உண்மையிலேயே மக்கள்கிட்ட இது தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணப்படணும். அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இது தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபடணும். இதை வந்து கோர்ட்டு நேரடியாக இன்வால்வ் ஆகணும்.
ம்
இதை ஒரு சிவில் மூமெண்ட்டாகவே இந்தியாவில் பத்திரிகையாளர்களோ இல்லை வந்து சமூக செயல்பாட்டாளர்களோ அதை கையில் எடுக்கணும். இது தொடர்ச்சியாக நான் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த வருத்தத்தை நான் பதிவு பண்ணியிருப்பேன் அடிக்கடி.
ம்.
இப்படி புல்டோசர் கலாச்சாரம் ஒன்று போயிட்டே இருக்குது இந்தியாவில்.
நாம் அதை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறோம். ஒரு 4 நாள் செய்தியில் வருதே தவிர அதுக்கு மேலே இதை வந்து பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கவலை எனக்கு எப்பவுமே உண்டு. நான் இது குறித்து நிறைய பேர் பத்திரிகை சீனியர் ஜேர்னலிஸ்டே பேசியிருக்கேன்.
ம்
அவங்களும் அது என்ன ப்ரொசீட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாம விட்டாங்க. இந்தியா முழுக்க சமூக செயல்பாட்டாளர்கள் ஒரு குழுவாக அமைஞ்சு டெல்லியில் உட்கார்ந்து ஒரு கருத்தரங்கு நடத்தணும்.
ம் ம்
2022லேருந்து, அதாவது 20லேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு வீடுகள் இடிக்கப்பட்டது, யார் யார் வீடுல இடிக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக இடிக்கப்பட்டது, கோர்ட்டில் இதனுடைய வழக்குகள் என்ன மாதிரியான தீர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன உரையாடல் கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கப்பட்டதுங்கிறத ஒட்டு மொத்தமாக இது ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு பொருள்.
ம்
இது விவாதிக்கப்படலை அப்படின்னா நாளைக்கு எந்த ஸ்டேட்டுக்கு பிஜேபி போய் ஆட்சியை பிடிச்சாலும் இதுதான் நடக்கும். இப்போ ஒரிசாக்குள்ள அவங்க போயிருக்காங்க.
ரைட்.
ஒரிசாக்குள்ள போனோடனே அவங்க அட்ராசிட்டி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
கண்டிப்பாக ஒரிசாக்குள்ளே அவங்க இந்த வேலையை செய்வாங்க. அப்போ எந்த மாநிலத்துக்குள்ளே இவங்க போனாலும் இவங்க ஒரு 5 வருஷம் அந்த மாநிலத்தை ஆண்டா கூட அந்த மாநிலத்துக்கு எதிராக மக்களோடு நிற்கக்கூடிய ஜனநாயகவாதிகளுடைய வீடு இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா திருப்பி ரீபில்ட் ஆகி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரைட்.
ஸோ அதனால் இது வந்து இந்தியா முழுக்க ஒரு விஷம் மாதிரி பரவிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக இது தடுக்கப்படணும். ரெண்டாவது, மகாராஷ்டிரா தேர்தலை ஒட்டி இங்கே ஏதாவது கலவரங்கள் பில்டப் பண்ணப்படுதா, அதுக்கான வேலைகள் நடக்குதா அப்படிங்கிறதையும் பத்திரிகையாளர் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும்.
ம் ம்
ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மகாராஷ்டிரா எலெக்ஷன் அப்படிங்கிறது மோடியினுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடம்.
ம்
அதில் ஜெயிக்கிறதுக்காக அவங்க என்ன கலவரம் வேணா பண்ணுவாங்க. குறிப்பாக முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடத்துல இது மாதிரியான டென்ஷனை அவங்க கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது தேர்தலை ஒட்டி. அதுலேயும் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் தான்.
ரைட். ரொம்ப ஆபத்தான சூழல் குறித்து நிறைய விஷயங்கள் வந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.